நிறைய பருக்கள் அதிகமாக இருக்குது. அதன் நிமித்தம் தான் மாஸ்க் போட்டுக்கொண்டு கதைக்கிறேன். jaffna youtubers jaffna youtubers இதில் வந்து ஒரு டீம் வந்து ஒவ்வொரு நாள் வீடியோவுக்கும் என்னென்ன கண்டென்ட்னு நாங்கள் யோசிப்போம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மூன்று விதமான நபர்கள் வந்து இந்த வீடியோக்களை வந்து நீங்கள் போட்டு கொண்டிருக்கிறீங்க. இப்படியானவர்கள் வந்து இது சொல்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குதுன்னு சொன்னால் உங்களுடைய சொந்த விஷயத்தை நீங்கள் எல்லாம் எதற்கு கிலோ ஒரு ஆள் 100 கிராம் பைத்தங்க இதை வச்சு கொண்டு ஒரு இல்லாமல் ஒரு சமையல் காணொலியோ இதை பார்க்குறக்கு ஒரு கூட்டம்னு சொல்லி இல்லை, இந்த நபர் வந்து இது நல்லவர், இது நன்மையான செயலுக்கான்னு சொன்னால் அது வந்து எங்களுக்கு பார்க்க தெரியுது. நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல் அப்படியானவர்களுக்கு நாங்கள் வந்து தலை வணங்குறோம். அது நலத்துக்காக உங்களோட உழைப்புக்காக வேண்டணும் நீங்களாவே மனச்சாட்சியின்படி விலகி போகலாம். எனவே welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து இந்த காணொலியை நானும் பதிவிடுறேன். அதே நேரம் வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்ன மாஸ்க் எல்லாம் போட்டுக்கொண்டு கதைக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே என்ன சொல்கிறது, அது வந்து எனக்கு வருஷா வருஷம் வர்றேன்னு சொல்லணும். அதாவது வந்து ஒரு வாயில் ஒரு சிறியதான ஒரு பருப்போடு கூடுதலாக வந்து எதற்கான்னு சொன்னால் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை காலநிலை எடுத்துக்கொண்டு அந்த மாசி பங்குனி எல்லாம் சரியான ஒரு வெயில் காலநிலை தானே. அப்போ அதில் வந்து ஒவ்வொருத்தட்ட உடம்புக்கு ஒரு விதமான இசைவாக்கும். அப்போ என்ன சொல்கிறது, ஒரு விதமாக சொல்லுவினம் சூட்டால் ஏற்படுறது ஒரு சில அலர்ஜிக்குன்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் வந்து வாயில் வந்து ஒரு பருக்கள் ஏற்பட்டு அது கொஞ்சம் நிறைய பருக்கள் அதிகமாக இருக்குது. அதன் நிமித்தம் தான் மாஸ்க் போட்டுக்கொண்டு கதைக்கிறேன். ஏன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நான் என்னுடைய காணொலியில் தினமும் நான் எடுக்கும்போது அது வந்து இப்படியானதெல்லாம் இல்லை. அப்போ இது வந்து புதுசு, வழமைக்கு மாறானதாக இருக்குது. அப்போ பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக இதனுடைய கேள்வி இருக்கும். அப்போ அதனால தான் இதை முதல்ல நான் சொல்லி போட்டு இன்றைய தினம் காணொலிக்கு போகலாம். அதே நேரம் வந்து இப்படியான உண்மையை ஒப்புக்கொண்டும் சில பேருக்கு பார்க்குறவங்களுக்கு இல்லை இல்லை என்னத்துக்காக அப்படி செய்கிறான்னு நினைக்கலாம். ஸோ அப்படியான்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இதையும் பார்க்கலாம் பார்த்தீங்களா. ஸோ உண்மைக்குமே வந்து வாய்ப்பு நான் வந்து வாயில் ஏற்பட்ட ஒரு சில காரணங்களால் தான் இப்படி மாஸ்க் போட்டுட்டு கதைக்கிறேன்னு. என்னென்னு சொன்னால் நான் வந்து நல்லதாக தான் கதைக்க போகிறேன். அப்போ அதனாடி வந்து ஓடி ஒளியலை, முகம் எல்லாத்தையும் மூடிக்கொண்டு அல்லது முகத்தை மறைச்சு கொண்டு எல்லாமே இல்லை. நான் யாருன்னு தெரியும், அங்கே இருக்குன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரியான நிலைமை எல்லாம் இருக்கக்குள்ள என்றைக்கு இந்த மாஸ்க் போடக்கூடிய ரீசனை வந்து நான் சொல்லிக்கொள்கிறேன். ஸோ இன்றைக்கு வந்து காணொலி எதுக்கான்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாட்கள் ஆயிட்டு, கிட்டத்தட்ட வந்து ஒரு கிழமைக்கு மேலே ஆயிட்டு நானும் காணொலி போட்டு. அப்போ என்ன சொல்கிறது, அப்போ இந்த நாட்களில் வந்து நாங்கள் காணொலி என்று சொல்லிட்டு வழமையாகவே உங்களுக்கு தெரியும். நாங்கள் எங்களுடைய அதாவது வந்து jolly vlog சேனலை எடுத்துக்கொண்டாலே அதில் நான் போடுறான கண்டென்ட்கள் வந்து cooking vlog, பர்த்டே செலிப்ரேஷன், அதாவது வந்து நினைவு தின நிகழ்வுகள், மற்றது வந்து வெட்டிங் அனிவர்சரி நிகழ்வுகள் அந்த மாதிரி மற்ற ஒரு சில பொதுவான விஷயங்கள் தான் jolly vlog என்ற பேருக்கு அமைய வந்து உண்மைக்குமே அது எப்போவுமே ஜொலியாக இருக்கும் தான் எங்களோட நோக்கத்துக்கு அமைய என்னுடைய சேனலில் நான் அப்படியான கண்டென்ட்டுகள் தான் போட்டுக்கொண்டு வர்றேன். நான் கூடுதலாக வந்து அதுலேயும் வந்து வளமையான என்னுடைய காணொளி வந்து cooking காணொலியாக தான் இருக்குது. இப்போ இந்த நாட்களில் வந்து நாங்கள் cooking காணொலியாக இல்லை, அதே நேரம் வந்து பார்க்கலாம். இப்போ நான் தொடர்ச்சியாக வந்து இந்த மாதம் தொடங்கினதுக்கு 3 காணொளி போட்டிருந்தேன். இன்றைய தினம் வந்து 4வது காணொளி. இப்போ பார்க்குறவங்களுக்கு வேண்டி நினைக்கலாம் சொன்ன இந்த மாஸ்க் போட்டு ரீசன் சொன்ன மாதிரி தான். ஸோ கூடுதலாக இப்போ காணொலியெல்லாம் பிளாக் ட்ரெஸ் தான் போட்டுட்ருக்கேன்னு சொல்லிட்டு அது வந்து எங்களுடைய ஒரு வெளிப்பாடுன்னு தான் சொல்லலாமேன்னு சொன்னால் உண்மையிலேயே இந்த நாட்களில் வந்து நாங்கள் ஹாப்பியே இல்லை சொன்னால் எங்கண்ட வந்து வளமையான வாழ்க்கை வந்து இப்போ திசை திரும்பிட்டுது, ஒரு கொஞ்ச நாட்களாகவே திசை திரும்பிட்டுது. அப்போ அதனாடி வந்து ஓகே எங்களை என்ன சொல்லுவாங்க, கவலையின் சின்னம் என்னன்னு சொன்னால் லைக் அது மாதிரி எங்களுக்கும் இந்த நாட்களுமே கவலை. அப்போ அதனாடி வந்து எங்களோட வளமையான வாழ்க்கைக்கும் நாங்கள் திரும்பலை. இதுவும் ஒரு மெயின் ரீசன். ஆகவே தான் நான் இந்த நாட்களில் வந்து இந்த மாதிரியான ஆடைகளை அணிஞ்சோன்னே என்னுடைய காணொலியை நான் தொடங்குறது. ஓகே, இப்போ அந்த வகையில் வந்து இன்றைய தினம் வந்து நான் உங்களோட பேசிக்கொள்கிறான விஷயம் வந்து ஒரு சில பேர்ட்ட வேண்டுகோளுக்கு அமையதாக இருந்தாலும் மற்றது நானும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து எந்த அதாவது வந்து யாருடைய சொல்லுவாங்களே சொல் புத்தி சுய புத்தினா என்னுடைய சுய புத்தியில சொந்த தீர்மானத்தில் எடுத்ததான ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்கு அமையத்தான் இந்த காணொலியை நானும் வந்து இந்த நேரத்தில் எடுத்துக்கொண்டிருக்கேன். சொல்லுவாங்களே, அதாவது வந்து நன்மை செஞ்சு தீங்கு அனுபவிக்கிறது வந்து அது நல்ல விஷயம் உண்டு. என்னென்னு சொன்னால் தீமை செய்து தீங்கு அனுபவிக்கிறது வந்து கடவுளுக்கும் பிரியமில்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வகையில் வந்து நன்மையே செய்து நாங்கள் தீங்கு அனுபவிக்கிறோன்னு சொன்னால் அது கடவுள் பார்த்துக்கொள்வார் எங்களை. அப்போ அதனாடி வந்து நாங்கள் எங்களை இன்னொரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கடவுள் மேலே பேரத்தை போட்டுட்டு எங்களை நாளாந்த செயல்பாடுகளை வந்து உண்மைக்குமே எங்களோட வாழ்க்கை வந்து இப்போ திசை திரும்பிட்டு தான். அப்போ அதனாடியும் வந்து மீதியான வாழ்க்கையை வந்து நாங்கள் ஒரு சமாதானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ இப்போ இன்றைக்கு வந்து நான் இப்போ என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால் சொல்லுவாங்க, அதாவது வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும், நாளாந்தம் வந்து நாங்கள் ஒரு வீடியோவுக்கு எழுப்பினோட உடனே வீடியோன்னு சிந்தனை வராது. எங்களுடைய நாளாந்த வேலையில் அதில் முடித்தாலும் வந்து யூடியூப்பில் வந்து நாங்கள் வீடியோ போடுறதுக்கு அப்போ எங்களுக்குள்ள ஒரு ஆட்டம் ஒரு சிந்தனை வரும், இன்றைக்கு என்ன வீடியோ போட போகிறோம்னு தெரியாதுன்னு ஒவ்வொரு நாள் வீடியோவுக்கும் என்னென்ன கண்டென்ட்னு நாங்கள் யோசிப்போம். ஆனால் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த யோசனையே இல்லை சில பேருக்கு. எதற்காகன்னு சொன்னால் விடிஞ்செழும்பினாலே இப்போ என்ன jaffna youtubers sk ரெண்டாவதுல வந்து அவங்க எப்படி எப்படி எல்லாம் கதைக்கிறாங்க. இந்த இதில் வந்து நான் சொல்ல போகிறது வந்து நீங்கள் எந்த விதமாக புரிஞ்சு கொள்கிறேன்னா அது உங்களில் தான் இருக்குது. நான் வந்து இதில் வந்து அநியாயமும் கதைக்கல, அதே நேரம் வந்து யாரையும் குறை சொல்லவும் இல்லை, சொல்ல வேண்டிய நேரத்தில் இந்த விஷயத்த சொல்கிறேன். இப்போ அதனால தான் இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை தண்டன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே ஒரு அதாவது ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு நாள் கண்டென்ட்டாக நாங்கள் எப்படியெல்லாம் யோசிச்சேன். இப்போ நீங்கள் எங்களோட வீடியோக்களை பழைய வீடியோக்களையும் பார்க்கலாம், அது வரைக்கும் இந்நாள் வரைக்கும் பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள், நாங்கள் வந்து எங்களுடைய அதாவது வந்து நான் சொன்னேன் இப்போ அதாவது வந்து எங்களுடைய வீடியோக்களை cooking வீடியோலாம் கூட போடுவோம். அதை தவிர்த்து நிகழ்வுகளாக வந்து ஒரு சில பேர்ட்ட வேண்டுதலுக்கு அமைய அவங்களுடைய விருப்பத்தோடையும் வந்து பொதுவான பிளாக்காக வந்து பொதுவான வீடியோக்களும் போடுறது. அப்போ அப்படித்தான் நாங்கள் பயணித்து கொண்டு இருக்கிறோம். ஸோ இந்த நாட்களில் வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமான மனநிலை இல்லை. அதாவது வந்து நாங்கள் வடிவா என்ன உண்மைக்குமே வந்து இப்போ என்ன சொல்கிறது, நாங்கள் வந்து வடிவான முறையில் வந்து சமைச்சு சாப்பிட்றோம் அந்த மாதிரி இல்லை. ஆனால் இறைவனுக்கு நன்றி சொல்லணும் வந்து எங்களை இது வரைக்கும் பசியால் வந்து விறந்த விடையில. ஸோ அந்த மாதிரி விஷயம் அதெல்லாம் வந்து கடவுள் எங்களை வடிவா எந்த நிலையிலையும் வந்து சாப்பாடு குறைவில்லாமல் கடவுள் வந்து ஆசீர்வதிச்சிட்டு இருக்கார். எங்கண்ட எங்கண்ட சூழ்நிலையால் வந்து நாங்கள் அப்படியெல்லாம் என்ன சொல்றது, ஏதோ இந்த உடம்பில் உயிர் இருக்குது, அதுக்காண்டி வந்து சாப்பிடணுமென்ற கடமைக்குமே நாங்கள் சாப்பிட்டு இருக்க முடியும். இயல்பான எங்களோட வாழ்க்கைக்கு திரும்ப இல்லை. அப்போ நாங்கள் அதனால் வந்து அந்த மாதிரி பிளாக்கெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு அதே வந்து என்ன சொல்கிறது, இப்போ நல்ல ஒரு நிகழ்வுகளை கூட எங்களோட பிளாக் அழைப்பை நாங்கள் செய்கிறோம் இல்லை. அதுவும் கொஞ்ச நாளைக்கு இது யாருடைய என்ன சொல்கிறது தடை நிறுத்தி கிடக்கோ இல்லை எதுவுமே இல்லை. எதுவும் வந்து நாங்கள் எங்கள்கிட்ட சொந்த தீர்மானத்தின்படி தான் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாங்கள் செயல்படுத்தி கொண்டு வர்றோம். அப்போ அப்படியா இருக்கும்போது வந்து இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப்பில் வந்து என்ன உண்மையிலே ஒரு நாள் ஒரு வீடியோவுக்கு நாங்கள் எப்படியெல்லாம் யோசிப்போம். சமையல் வீடியோ போடுறதா இருந்தாலும் அது பார்க்குறவங்களுக்கு என்னடா ஒரு ஆள் வந்து சமைச்சு இதில் சாப்பிடுதுன்னுட்டு இலகுவாக பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் இல்லை, எதையும் வந்து வெறும் பார்வையில் வச்சு கணிக்க முடியாது, அதுலேயும் ரிஸ்க் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயம் அப்படி இப்போ சேனல் வச்சு ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு வீடியோக்கு ரிஸ்க் எடுத்து போக வைக்க இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் jaffna youtubers jaffna youtubers இதில் வந்து ஒரு டீம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் என்ன எதிரான டீம், அதே நேரம் வந்து ஆதரவுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து நான் உண்மையாக அந்த எதிரான டீம் அந்த சொல்கிறோமே, இப்போ ஆதரவுன்ற ரீதியிலே வந்து அது ஒரு ஆதரவான வீடியோ தானோன்றதை பார்க்குற எங்களுக்கு வந்து நிறைய கன்ஃபியூஸாக இருக்குது. உண்மையிலே இது நல்லது தான் செய்கிறாங்களோ இல்லை என்ன இந்த வீடியோ மூலம் இன்னும் என்ன சொல்கிறது, பசுத்தோல் போத்த புலின்னு சொல்லுவாங்க, அப்படித்தான் அதில் செயல்படுறாங்கன்ற கூட எங்களுக்குள்ள நிறைய கன்ஃபியூஸாக இருக்குது. அப்போ அந்த மாதிரியான ஆக்களும் வந்து வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் நாங்கள் எங்களை எடுத்து பாருங்க, அதாவது எங்களை கடந்த வீடியோ எடுத்து பாருங்க, இந்நாள் வரைக்கும் எடுத்து பாருங்க, இந்நாள் வரைக்கும் கூட பார்க்க நீங்கள் நினைக்கலாம். உண்மையிலேயே என்ன சொல்கிறது அப்படின்னா சொல்ல போனால் எங்கள் ஃபேமிலியோட ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது வந்து நாங்கள் நாளாந்தமாக ஏதாச்சும் உங்களோட அதை பற்றி தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோமே இல்லை அதை ஏதாச்சும் தெரியப்படுத்துகிறோமா, அதை கூட இல்லை. அப்போ நாங்களே எங்களுக்கு நடந்த சொந்த விஷயத்துல வந்து அந்த மாதிரியான ஒரு காணொலிகளை போடுறதோ அல்லது ஒரு சில விஷயங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்றதோ இல்லாமல் இருக்கும்போது உண்மையிலேயே நீங்கள் எல்லாம் இப்போ என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு வீடியோக்கும் இப்போ எல்லாம் யூடியூப் பக்கம் போனாலே வருதுன்னு சொன்னால் எஸ்கேட படம் வருது, sk பற்றிய டாபிக். அப்போ நீங்கள் எல்லாம் நேசிக்கிற நாடு தான் அப்படி தானே செய்கிறீங்களோ இல்லை என்ன அதை விளங்குற. சரி, நாங்களும் என்னடான்னு சொன்னால் இவ்வளோ நாளும் ஒரு சில விஷயங்களை வந்து அதை வந்து தெரியப்படுத்தலை. காரணம் என்னென்னு சொன்னால் அவங்க தாங்களாகவே ஒரு சில விஷயத்தில் என்னதான் இதில் வந்து நடுகளும் சொல்லி இருக்குன்னு சொல்லி போட்டு ஒரு டீம் வந்து போய்கிட்டே இருக்குமென்னுட்டு நாங்களும் விடுறது. ஆனாலும் வந்து அதே நேரம் வந்து உண்மையாகவே ஆதரவு தர்றதான அன்புள்ளங்களும் நிறைய இருக்கிறீங்க. ஸ்பெஷலி வந்து சொல்லப்போனால் அந்த இந்தியாவில் வந்து டெனிஸ் டோக்கன்னு சொல்லிட்டு ஒரு தம்பி உண்மையாக பேசுவார். அவர் வந்து எங்கண்ட குடும்பம், அதாவது நாங்கள் அந்த வீடியோக்களை பார்த்த முறையில் அதுலேருந்து கணிச்சது வந்து அவர்கிட்ட நோக்கம் வந்து தன்னுடைய வியூஸுக்காகவோ இல்லது வந்து பணம் சம்பாதிக்கிறவோ இல்லாட்டா நிறைய சப்ஸ்கிரைபருக்காகவோ இல்லை, அதில் வந்து திட்ட தெளிவாக சில விஷயங்களை புரிஞ்சு கொள்ளப்படுது. அதாவது அந்த தம்பிட்ட சுயநலம் என்றதே இல்லைன்னு. ஸோ தம்பி உங்களுக்கு ஸ்பெஷல் சலூட் சொன்னால் உங்களோட காணொலியை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் ஒரு சில பேர் அதே நேரம் வந்து இன்னும் சில ஆதரவு தர்ற நீங்கன்னு சொன்னால் ஒரு சில நல்ல விஷயங்களை மாத்திரம் வேண்டி, அதாவது வந்து சம்பவங்களாகவே நீங்கள் அந்த காணொலியில் சில பேர் எடுத்து போட்டும் அது நல்ல மாதிரி நீங்களும் கதைச்சிருந்தீங்க. அதே நேரம் மற்ற இன்னொரு டீமை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் அதில் சொல்ல வாரதுலேருந்து நீங்கள் எந்த கேட்டகரிக்கு, அதாவது வந்து எந்த வகைக்குள்ளே அடங்கி இருக்கிறீங்கன்னு நீங்களாவே உணர்ந்து உண்மைக்குமே வழி விலகுற நீங்கள் விலகிக்கொள்ளலாம். இல்லை ஆதரவு நல்ல விதமாக மனச்சாட்சி மடி நான் நல்ல நோக்கத்தோடு தான் நல்ல ஒரு செயலுக்காக தான் செய்கிறேன்னு சொன்னால் அதை நீங்களும் அதை தீர்மானித்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நாங்களாவே வந்து இதை வந்து நீங்கள் இதை நிறுத்துங்கோ, இதை அப்படி செய்யுங்கோன்னு சொல்லலை. ஏன்னு சொன்னால் இப்போ எல்லாம் வந்து என்ன சொல்கிற மனச்சாட்சிக்கு புறமான செயல்கள் தான் நடந்து கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் சொன்னாலும் வந்து நீங்கள் ஒரு சில பேர் கேட்க போகிறது இல்லை. ஆனால் உண்டை மட்டும் சொல்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது. எதற்கான்னு சொன்னால் இது எங்களுடைய பர்சனல் விஷயம். அதாவது வந்து இலங்கையிலையா அல்லது ஒரு பெரிய ஒரு பாரிய ஒரு சம்பவங்களா நடந்து எல்லாருமே பார்க்கத்தக்க அதிர்ச்சியான அல்லது இப்போ அவர் வந்து சொல்கிறீங்க என்னன்னு சொன்னால் ஒரு சில விஷயத்த வந்து யூடியூபர் என்ன சாதாரண யூடியூபர் தானு சொல்லுங்க. இன்றைக்கு இப்பேற்பட்ட சாதாரண யூடியூபரை வச்சுக்கொண்டு நீங்கள் எல்லாரும் இப்படி தான் கதைக்கிறீங்கன்னு சொல்லிக்குள்ள நீங்கள் தான் அதை இன்னும் இன்னும் பெரிய ஒரு என்ன ஒரு விஷயத்துக்கு தான் ஃபேமஸ் ஆக்க வர்றீங்க. அதாவது வந்து உங்களோட வாய்க்கு வந்தபடி வந்து எதிரணியாக கதைக்கிறதுக்கும் மற்றது வந்து உங்களோட வியூஸுக்கு அங்கே கேட்க அப்போ மாத்திரம் பெருசாக அடுத்து தண்ணி வச்சிருக்கலாம், மற்றபடி வந்து புறக்கணிக்கிறதா இருக்குது. அப்போ இதில் வந்து நான் சொல்கிறேன்னு சொன்னால் முற்று முழுதுமாக வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது ஆதரவு தர்ற நீங்கள் வந்து அப்படி ஆதரவு தர வேண்டாம், அல்லது வந்து எதிராக கதைக்கு நீங்கள் வந்து நீங்கள் நிறுத்துங்கன்னு சொல்லியோ இல்லையென்று சொன்னால் வியூஸுக்கா சுயநலத்து தன்மை. இதில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மூன்று விதமான நபர்கள் வந்து இந்த வீடியோக்களை வந்து நீங்கள் போட்டு கொண்டிருக்கிறீங்கன்னு. இந்த விடயத்திலேயே வந்து நீங்கள் மனச்சாட்சி மட்டும் உண்மையிலேயே ஓகே எனக்கு இது வந்து நான் வியூஸுக்காம இல்லை, இல்லாட்டி எனக்கு சப்ஸ்கிரைபர் காமெண்ட் இல்லை, நான் இதை வந்து இந்த நாட்டின் ஒரு பிரியா இருக்கு, இல்லை வந்து நல்ல நல்ல மனச்சாட்சி உள்ள நான் இருக்குன்னு எங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் தெரிஞ்ச சம்பவத்தில் ஓகே இதுதான் நடந்திருக்கு, அப்போ இது நான் வந்து யார் தடுத்தாலும் யார் தன்னாலும் நான் இந்த விஷயத்தில் வந்து உறுதியாக நிற்பேன் என்று சொன்னால் உங்களோட மனச்சாட்சி வேலை செய்வோம் நல்ல விஷயத்துக்கான்னு சொன்னேன். இல்லை அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்ப்நெயிலில் ஒரு ஃபோட்டோ போடுவாங்க, போட்டுட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்த்தேன்னு சொன்னால் அந்த அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, உண்மையாக ஒரு சில பேர்ட்ட காணொலியை பார்த்தா ரத்தம் கொதிக்கிற மாதிரி இருக்கும். சரியோ? அப்போ அப்படியானவர்கள் வந்து உண்மையாக சொல்கிறேன், நீங்களாவே விலகி கொள்ளலாம். இடமாக சொல்ல முடியும் என்னன்னு சொன்னால், நீங்கள் யூஸ்ஃபுல்லாக தான் இதை செய்கிறீங்கன்றதை மட்டும் வடிவாச்சு. ஒரு தினம் வந்து என்ன சொல்ற, ஒரு சம்பவத்தை நீங்கள் எடுத்துரைச்சு எடுத்துரைச்சு இருந்தால் அதில் உங்களுக்கு இன்கம் எடுக்கிறீங்க, அதனால நீங்கள் சாப்பிட்றீங்க, ஆனாலும் வந்து தூற்றி தூற்றி வாழ்றீங்க. அப்போ அப்படியான விஷயங்களை வந்தெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாதுன்றது அறவே தண்டிட்டு நாங்கள் சொல்கிறோம். உண்மையிலேயே தண்டி சொல்லப்போனால் ஒரு சில யூடியூபர் நான் இப்போ சொன்னேன், எங்களுக்கு இதை பார்த்தாலே ரத்தம் கொதிக்கணும். அந்த அப்படியான நபர்கள் எல்லாம் என்ன செய்கிறான்னு சொன்னால், அந்த தம்ப்நெயிலில் அந்த ஃபோட்டோவை போட்டுட்டு ரெக்கார்டை போட்டு காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க எப்படி வெண்மந்தி இருக்கிறாங்க. பழமொழி சொல்லுவாங்க, புலி விழுந்தது எலிக்கு தாயம்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மைக்குமே இப்போ சொல்ல போனால் அப்படித்தான் நடந்துட்டு இருக்குது, அதுதான் நடந்துட்டு இருக்குது. சரியோ? ஏன்னு சொன்னால் பழைய பழைய ரெக்கார்டை போட்டு காட்டுறது, அதனோட தாங்கள் வெண்மந்தி இருக்குது. இதை வேறு அதை எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால் அது என்ன சொல்றது, இப்போ எல்லாம் என்ன சொல்றது, இலங்கையின் அதாவது அரசாங்கத்தினால அங்கீகரிக்கப்பட்டதான வந்து செய்தி கூட்டு தாபனங்கள் இருக்குல்ல, அதுகளை வந்து நாங்கள் ஒரு போய் பார்க்குறதே எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால் அதே மாதிரியான வாய்ஸ், அப்படி அதே மாதிரியான டோன்ஸும் இதையெல்லாம் எடுத்து போட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் அநியாயமான கதைகளை கதைக்கணும். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப்ல தான் வந்து நிறைய நீதிபதிகள் இருக்கணுமா. அதாவது வந்து தாங்கள் தான் சட்டத்தை கையில் எடுத்து வச்சுக்கிறது, தாங்கள் தான் நீதி வழங்குறது, தங்களுக்கு தான் இந்த உலகத்தில் எல்லா விஷயமும் தெரியுமென்ற மாதிரி இதுக்கு வந்து ஒரு அதை வந்து இப்படி நின்று கொண்டு ஒரு காணொளி எடுப்பாங்க, அதில் போட்டோவும் போட்டுட்டு அந்த சொல்கிற விதத்தையும் அவங்க அந்த சொல்கிற துணி இதத்தை எல்லாத்தையும் பார்த்தா அது எப்படி இருக்குது. ஏன் நாங்கள் உங்களை எல்லாமே கேட்கணும், உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லையோண்டு தான் கேட்போம். ஏன்னு சொன்னால் ஒரு நபரை தூற்றுறீங்க, தூற்றி தூற்றி அதில் சுயநலமாக வந்து உங்களுக்குரிய இன்கம்மை சேர்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு விதத்தால் அவருடைய வன்மத்தையும் தீர்க்கிறீங்க. இப்படி எல்லாம் செஞ்சோண்டு எப்படி நீங்கள் எல்லாம் ஒரு நல்ல நபராக இருக்க முடியும் சொல்லுங்க. அப்ப நீங்க பிழைச்சு கொள்றதுக்கு வேற வழிதான் இல்லையே. நாங்கள் எல்லாம் வந்து தொடர்ச்சியாக சமையல் காணொளி போட்டால் அதை சொல்ற வன்ம காலம் கூட ஒரு சில நபர்கள் சொல்லியிருக்கணும்னு சொன்னா, 1 கிலோ இறால் 100 கிராம் பைத்தங்க, இதை வச்சு கொண்டு ஒரு இல்லாமல் ஒரு சமையல் காணொலியோ இதை பார்க்குறக்கு ஒரு கூட்டம்னு சொல்லி அதை நாங்கள் வந்து எங்கன்னு நடைமுறையை யாருக்கும் எந்த வித பாதகம் இல்லாமல், அதாவது எங்களுக்கும் பாதகம் இல்லை, பார்க்குற உங்களுக்கும் பாதகம் இல்லை, விரும்பினா பாருங்கோ, அது வந்து சுவாரஸ்யமாக இருந்தால் பாருங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்கோ அப்படி நினச்சி கொண்டு எங்கண்ட யாருக்குமே பாதகம் இல்லாமல் யாரையுமே தூற்றாமல் வீடியோக்கள் அப்படி போட்டுக்கணும். அதையே பார்க்க சலிக்குதுன்னு சொன்னால் இப்படியானவர்கள் பாருங்க கொண்டு உண்டு என்ன பனையால விழுந்தவனா மாடோர் உழக்கிறது போல அப்படியான சம்பவங்கள் இன்னும் நடந்துட்டு இருக்கு. அவங்களோட வன்மம் இன்னுமே முடியல. இதெல்லாம் இது வரைக்கும் தான் அவங்களோட என்ன சொல்ற ஒரு விதத்துல அதை வன்மம் இருக்கிறது இருக்குன்னு சொல்லி அவங்கள அறியாம அவங்களோட உள்ளத்திலேயும் அதாவது வந்து அவங்களோட வார்த்தையில் அவங்களோட நாளாந்த சொல் செயலில் வந்து ஒரு அவங்கள அறியாத ஒரு பகையை வந்து வளர்த்து கொண்டு இருக்கிறாங்க. அது மட்டும் ஒரு தீய பழக்கத்தை நாளாந்தம் உருவாக்கி கொள்கிறாங்கன்றது வந்து திட்ட தெளிவாக தெரியுது. அப்போ நாங்கள் வந்து ஒரு காணொலியாக வந்து போடுறோன்னு சொன்னால் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நல்ல ஒரு இந்த இலங்கை நாட்டிலேயும் வந்து இத்தனை 25 மாவட்டங்களில் 9 மாகாணத்தில் என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்குதோ அதுகளை வந்து நீங்கள் தெரியப்படுத்தலாங்களா. இதெல்லாம் இப்போ எல்லாம் உங்களுக்கு விடிஞ்ச ஒளிம்பின உடனே யூடியூபர் என்ற ரீதியில் அந்த நபரை வச்சுட்டு நீங்கள்லாம் பிழைச்சிக்கொள்றீங்க. அப்போ இதில் வேறு என்னென்னு சொன்னால் அதில் இவ்வளவு என்ன சொல்கிறது அநியாயமானது அந்த வார்த்தை இதெல்லாம் எது வரைக்குமோ தெரியாது. இப்படியானவர்கள் வந்து இது சொல்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குதுன்னு சொன்னால் உங்களுடைய சொந்த விஷயத்தை நீங்கள் எல்லாம் எதற்காக இப்படி போட வேணும்? உங்களுக்கு அவ்வளவு அக்கறையாக இருக்கும் இல்லை நாங்கள் கேட்குறோம் உங்களுக்கு அவ்வளவு அக்கறையோன்னு சொல்லிட்டு அக்கறைன்னு சொன்னால் அது எங்களுக்கு தனிப்பட்ட நாங்கள்லாம் அது இன்னொரு பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது இன்னொரு சம்பவமோ எதுவாக இருந்தாலும் வந்து அதை முகம் கொடுக்குறதா இருக்கலாம், அதை உள்ளத்தால் ஏற்றுக்கொள்கிறோம், அதை வந்து சந்திக்கிறோம், இதெல்லாம் நாங்கள் தான். அப்போ நீங்கள் எல்லாம் என்ன சொல்கிறது உண்மையிலேயே அக்கறை கொண்டு தான் இந்த இதை செய்கிறீங்க. உண்மையிலேயே அக்கறை கொள்றதும் ஒரு சில கூட்டம் இருக்குது தான். அவர்களுக்கு நானும் என்னுடைய குடும்பம் சார்பாக எப்பவும் வந்து தலை வணங்குகிறோம். ஆனால் வந்து என்ன சொல்கிறது அநியாயமாக பிழைச்சு கொள்கிற இந்த நபர்களுக்காக தான் இந்த காணொலியும் இந்த நேரத்தில் சொல்லி கொண்டிருக்கேன். நான் வந்து இப்படியானவர்கள் வந்து இனிமேலும் நீங்கள் போடக்கூடாதுன்றதை தான் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் அது சொல்கிறதுக்கு வந்து எங்களுக்கு உரிமை இருக்குது. என்ன அது எங்கண்ட பர்சனல் விஷயம் இல்லை. இப்போ எங்கண்ட பிளக்கை எடுத்து பாருங்க, எங்கண்ட சேனலில் வந்து நாங்கள் எங்கண்ட குடும்பத்தில் எத்தனை சேனல் வச்சுக்கோம், யாராச்சும் ஒரு சேனலில் இருந்துன்னு சொல்லி ஒரு நபர்கிட்ட படத்தை போடுறோமா எங்கண்ட வீடியோக்களில் தம்னையில் இல்லாட்டா ஒரு விஷயத்தை பற்றி திட்ட தெளிவாக கதைச்சு கொண்டிருக்கிறோமா என்ன கூடவே இருந்து பழகி போட்டு முதுகுப்புறத்தில் குத்துற மாதிரி தான் இப்போ சம்பவங்கள் எல்லாமே இந்த ஒரு சில பேரே நாங்கள் பார்த்துருக்கோம், எங்கண்ட கண்கள் கண்டிருக்கிறது. அதாவது வந்து எத்தனையோ நபர் வந்து கூடவே ஒரு எங்கண்ட நிகழ்வுகளில் கலந்து கொள்றீங்க. இன்றைக்கு வந்து நீங்களும் வந்து போயிட்டு இருந்து தெனாவட்டா கதிரையிலேருந்து ஒரு சில விஷயங்களை உங்களோட மனச்சாட்சியை மீறி உங்களோட நாவுக்கு கட்டுப்பாடு இல்லாமல் கதைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இதெல்லாம் கூடாது, தவிர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லிக்கொண்டு மற்றது வந்து இதையும் சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, இப்போ இவ்வளோ நாளும் ஒரு சில விஷயங்களை நம்ம கடந்த காலத்தில் இப்போ சம்பவம் நடந்ததுலேருந்து இன்றைக்கு வந்து மாதம் முடிய போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 18-19 நாட்களுக்கு மேலே ஆயிட்டோம். ஆனால் முதல்ல இல்லாமல் இவ்வளோ அகோரமான சம்பவங்கள் நடந்து நடந்து வந்து இப்போ கொஞ்சம் ஓஞ்சு போயிருக்கு. என்ன சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இல்லையாண்டு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 2ஆம் தேதி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்குள்ளேயே இப்போ நாங்கள் ஒரு அந்த சம்பவ ரீதியாக போயிட்டு அதை நாங்கள் எதிர்கொண்டு இங்கே வீடு திரும்பி வர்றதுக்குள்ளையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளேயில யூடியூப்ல நியூஸ் வந்துடும். அப்போ இதெல்லாம் எதற்காக செய்யணும்? உண்மையிலே நீங்கள் அக்கறைக்காக செய்கிறீங்களோ இல்லையே, நீங்கள் அக்கறைக்காக செய்யலை, நீங்கள் எல்லாம் உங்களோட வியூஸுக்காக தான் செய்கிறீங்க. அது திட்ட தெளிவாக தெரியுது. அப்போ அந்த யூடியூபர்ஸ் மேலே என்ன செய்யணும்னு சொன்னால், யூடியூபர்னு சொன்னால் தங்களுடைய முகம் தெரியும் தானே. அப்போ அதனாலே அந்த இடங்கள்ல தாங்கள் வராமல் தங்களுக்குரிய ஒரு குழுவை அந்த இடத்துல போயிட்டு ஓகே இங்கே என்ன சம்பவம் நடக்குன்னு நாங்கள் எல்லாம் வீடு திரும்பி வர்றதுக்குள்ள பார்த்தா உடனே சிலது என்ன சொல்கிறது உண்மை சம்பவமாக வருது. ஒரு சில பேர் வந்து அது மட்டும் இல்லாமல் மனுஷருடைய மனித உணர்வோட வந்து விளையாடுறீங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய குற்றம் தெரியுமா? இப்போ கிட்ட இல்லாமல் இந்த கேள்விப்படும் என்ன விடுதலை ஆயிட்டாருன்ற மாதிரி என்று சொல்லி அப்படியே திட்ட தெளிவாக வீடியோவில் போகிறீங்க. அப்போ அதையும் வந்து ஒரு சில பேர் இதை பார்த்துட்டு அறவே நம்பாமல் எங்களோட கூட எப்பவுமே வந்து எங்களை புரிஞ்சு கொண்டு எங்களை நேசிக்கான அன்புள்ளங்கள் வந்து உடனே என்ன செய்யுங்கன்னா எங்களுக்கு கோல் அடிக்குங்கன்னு சொல்லி கோல் அடிச்சுட்டு அதை கேட்டுட்டு தெளிவு பெற்றுட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி தான் இப்போ சொல்கிறோம், உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை வேணும் இருக்குன்னா நாங்கள் வந்து எங்களோட யூடியூப் சேனலோட வந்து எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ஃபோன் நம்பர் போட்டிருக்கோம். நீங்கள் உங்களோட ஒரு விஷயங்களை கலந்து கொள்ளலாம், ஆலோசிக்கலாம். அதுக்காக வந்து ஒரு விஷயத்துக்காக வந்து எத்தனையோ அதாவது வந்து இப்போ குறிப்பிட்ட காலத்தில் நடந்த சம்பவத்தை வச்சே உண்மையாக சொல்கிறோம், சம்பவத்தை வச்சே புதிய புதிய யூடியூப் சேனல்லாம் திறந்து கொண்டு வர்றீங்களே, நீங்கள் வந்து trending ஆகிறதுக்கு இதுதான் விஷயம் உண்டு. இதில் வந்து என்னத்தை நாங்கள் ஒன்று திட்ட தெளிவாக சொல்லுவோம் என்று சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட சுயநலம் இருக்குது. அதாவது வந்து இருந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது குளிர்காயங்க, அதாவது நல்லா ஓசியில் உழைக்கிறீங்களன்னு சொல்லலாம். நல்லதை செய்யுங்க, நல்லதை போராடுங்க, நல்ல விஷயத்தை கதைங்க. அதாவது வந்து காசு வர்ற மாதிரி இருக்கும். அதாவது வந்து பணம் எவ்வளோத்தை வேணாலும் சம்பாதிச்சுட்டு போகலாம். ஆனான்னு சொன்னால் மனுஷட்ட குணத்தை அதுக்காக அநியாயப்படுத்தி இல்லைன்னு சொன்னால் பணம் இன்றைக்கு ஒரு ஆள்கிட்ட நிற்கும், நாளைக்கு இன்னொருட்ட போகும். ஆனால் வந்து தான் சொல்லுவாங்க, நல்ல பேரை சம்பாதிக்க நிறைய நாட்கள் செய்யும், கூடாத வந்து ஒரு நிமிஷத்திலே போயிடலாம்னு சொல்லி. அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு நபரே ஒரு விஷயத்தை தூற்றி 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 காய்ச்சி ஆகா ஓஹோண்டு ஒரு பக்கத்தில் பணத்தை சம்பாதிச்சாலும் ஆனால் இங்கால வந்து நீங்கள் எதை சம்பாதிப்பீங்கன்னு சொல்லி நீங்களே அதுக்குரிய முடிவை செய்யணுங்க. ஓகே, இதோட வந்து நான் இந்த வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறேன். மென்மேலும் தான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால் பாருங்க, அதாவது வந்து இனிமேல் அதாவது வந்து இன்றைக்கு 29 சொன்னால் இப்போ 4 நாட்கள் இருக்குது. இன்னும் ஒரு சில கூட்டம் அதாவது வந்து ஓடி வாரதுக்கு அவங்களுக்கு தான் இப்போதைக்கு நான் இப்படியான நபர்களை வந்து உண்மைக்குமே சொல்லுவேன், என்ன சுயநலமான பிழைப்புக்காரன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் எங்கள்ட குடும்ப விஷயத்தை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லாமல் உங்களுக்கு தான் இனிமேல் இல்லையாமன்ற சரியான அக்கறை எல்லாம் வருது. ஆகவே தான் சொல்கிறோம் என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இது சொல்ல உரிமை இருக்குது. நீங்கள் வந்து எங்களுடைய குடும்ப விஷயத்தை வந்து தர்க்கிச்சு வந்து அந்த குறிப்பிட்ட நபரை பற்றி போட்டோ தம்ப்நெயிலில் போடுறதோ இல்லைட்டு சொன்னால் அப்படி கதைக்கிறதோ இதை நீங்கள் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் உங்களோட மனச்சாட்சிக்கு நீங்கள் என்ன விதமாக எப்படி கதைச்சு கொள்றீங்களன்னு சொன்னால் அதுல இருந்து நீங்களே ஓஞ்சி போகலாம். சரிதானே? நல்லதுக்காக வந்து இல்லை இந்த நபர் வந்து இது நல்லவர், இது நன்மையான செயலுக்கான்னு சொன்னால் அது வந்து எங்களுக்கு அதை பார்க்க தெரியுது. நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல் அப்படியானவர்களுக்கு நாங்கள் வந்து தலை வணங்குறோம், அது எங்களுக்கும் தெரியுது. ஆனாலும் வந்து சுயநலத்துக்காக உங்களோட உழைப்புக்காக வந்து நீங்களாவே மனச்சாட்சிப்படி விலகி போகலாம் என்றதையும் கேட்டுக்கொண்டு நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து ஒரு சில விஷயங்கள் என்று சொல்லிட்டு இதைத்தான் உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். அதாவது வந்து சொல்கிறோம், எங்களில் உள்ள அக்கறை இல்லாத எங்களோட குடும்ப விஷயத்தை பற்றி தான் இது வந்து கேட்குறது அப்படியா இருந்தால் நீங்கள் வந்து எங்கள் நம்பர் போட்டிருக்கோம், தாராளமாக வந்து கேட்டால் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, என்னத்தை சொல்ல போகிறோம், நடக்காத ஒரு விஷயத்தை இல்லை ஏதாச்சும் அநியாயமாக கதைக்க போகிறோமோ? அப்போ நீங்கள் அப்படியான தொடர்பு கொள்ளாமல் கூறிக்கொண்டு இப்படியான வீடியோ மூலம் நான் சொன்னதான இந்த விஷயத்தை நீங்கள் கருத்தில் கொண்டு உண்மையாக நடப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கும் வந்து இப்போ எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, சூழ்நிலையில் அதில் பார்த்தா பிரச்சனை மாதிரி இருக்கும். ஆனாலும் வந்து எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, நடப்பதெல்லாம் நன்மைக்குன்னு சொன்னால் நல்ல ஒரு தீர்மானத்தை நாங்கள் கண்டு கொள்வோம். ஆனால் இப்படியான விஷயத்தை வச்சு நீங்கள் வந்து அனாவசிய வார்த்தைகள், அத்துமீறின செயல்களால் வந்து தீமையான செயல்களை வந்து நீங்கள் தான் வந்து எதிர்கொள்கிறீர்கள் சொல்லிக்கொண்டு இயன்றளவு நல்லதே செய்யுங்கள், வாழ வாழ விடன்றதைன்னு சொல்லிக்கொண்டு இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சேர்க்கிறேன்.